American F sixteen fighter jets set for Ukraine are making their way to training centers in the United States and Europe.
F sixteen போர் விமானங்கள் இதை பற்றி ஏற்கனவே ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டரான ஷைகு ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. வெறும் ரெண்டே வாரம் தான் இந்த மேலை நாடுகள் உக்ரைனுக்கு கொடுக்குற எல்லா எஃப் சிக்ஸ்டீனையும் நாங்கள் சுட்டு தள்ளிடுவோம், இது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர். ஆனால் இப்போ ரஷ்யன்ஸ் இதே மாதிரியான ஒரு டோனில் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ ரஷ்யாவிலேருந்து ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. ரஷ்யன் டிஃபென்ஸ் மினிஸ்டரியில் இருக்கிற முக்கியமான ஆட்களாக இருக்கட்டும், ரஷ்யாவுக்கும் நேட்டோவுக்கும் உண்டான அந்த ரிலேஷன்ஷிப் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வெளிப்படையாக வந்து ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எஃப் சிக்ஸ்டீனை நீங்கள் இந்த போரில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நேட்டோவில் இருக்கக்கூடிய எல்லா ஏர்பேசஸையும் தாக்குவோம். இந்த எஃப் சிக்ஸ்டீன் உக்ரைனுக்கு டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி நேட்டோ கிட்ட எந்த ஏர்பேஸுமே இருக்காதுன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாங்க. அப்படி நேட்டோவோட ஏர்பேஸை இவங்க தாக்க ரெடியாக இருக்காங்க அப்படின்னா ஒரு விஷயம் இவங்களுக்கு நல்லா தெரியும். ஆர்டிகல் ஃபைவ், அதாவது நேட்டோவில் இருக்கிற எந்த ஒரு கண்ட்ரியை நீங்கள் அட்டாக் பண்ணாலும் மொத்த நேட்டோவும் அட்டாக்குக்கு வரும். ஸோ பேசிக்காக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூன்றாம் உலகப்போர் ஆரம்பிக்கும் நீங்கள் எஃப் சிக்ஸ்டீனை உக்ரைனுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா. இந்த ஸ்டேட்மெண்ட்டை அவங்க கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஷாயிகு என்ன சொல்லியிருந்தாரு, எஃப் சிக்ஸ்டீன் ஒரு மேட்டரே இல்லைன்னாரு. ஆனால் இப்போ இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க? ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம இதை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். ரஷ்யாவோட நிலைப்பாடில் ஏன் இந்த இவ்வளோ பெரிய மாற்றம் வருது அண்ட் எதுக்கு எஃப் சிக்ஸ்டீனை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல எஃப் சிக்ஸ்டீனை ஈஸியாக அழிச்சிடலாம்னு சொல்லி அவங்க சொல்கிறதுக்கான காரணங்களில் ஒன்று, உக்ரைனில் இருக்கக்கூடிய எல்லா ஏர்பேசஸை பற்றி அவங்களுக்கு தெரியும். அங்கே கண்டினியூஸாக இருபத்தி நாலு மணி நேரமும் சர்வேலன்ஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ சேட்டலைட் வழியாவோ இல்லை ட்ரோன் வழியாவோ. அப்படி சர்வேலன்ஸில் ஈடுபடுற காரணத்தினால எந்த நேரம் எந்த இடத்துல எப்படிப்பட்ட ஃபைட்டர் ஜெட்ஸாக உக்ரைனியன்ஸ் நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அளவுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அந்த கிடைச்சிருக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு நேரடியாக ஏர்பேஸ்லேயே ரஷ்யா மிசைல் தாக்குதல்களாக இருக்கட்டும், கேமிகாசே ட்ரோன் தாக்குதல்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. இப்போ ரஷ்யாவோட லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் காரணமாக இவங்க உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கு வெளியே இருந்தே மிசைல்ஸை லான்ச் பண்ண முடியும். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி உக்ரைன் கிட்டையும் ஓரளவுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. ஸோ இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சு ஏவன ஏவுகணைகளையும் லாய்டரிங் அமினிஷன்ஸையும் உக்ரைன் வந்து டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதே சுச்சுவேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த எஃப் சிக்ஸ்டீனை இண்டெக்ட் பண்ணுற தருணத்தில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஸோ அந்த டைம் உக்ரைன் கிட்ட ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் தான் ஏர் டிஃபென்ஸ் இன்டர்செப்டார்ஸ் இருக்கும். ஸோ அதை வச்சு எல்லா ஏர்பேசஸையும் அவங்களால ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த எஃப் சிக்ஸ்டீன் ஒருவேளை உக்ரைனுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக ரஷ்யன்ஸ் ஈஸியாக எஃப் சிக்ஸ்டீனை அழிச்சிருவாங்க. இதை தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம், எஃப் சிக்ஸ்டீன் வானத்திலே பறந்தாலும் எஃப் சிக்ஸ்டீன் ஒரு நல்ல போட்டன்ட் வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உக்ரைனுக்கு எந்த வேரியண்ட்டை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து அதோட பர்ஃபார்மன்ஸ் மாறும்.
ஒருவேளை உக்ரைனுக்கு மட்டமான வேரியண்ட்டை கொடுத்தாங்க அப்படின்னா வானத்தில் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எஸ்யூ தேர்ட்டிஸ் மூலமாக ஈஸியாக சுட்டு தள்ளிட முடியும். இல்லை ரொம்ப அட்வான்ஸ்டு வேரியண்ட்டை கொடுத்தாலுமே அவங்கக்கிட்ட எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இருக்குது, எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் இருக்குது, மிக் தேர்ட்டி ஃபைவ் இருக்குது. இந்த விமானங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி ஈஸியாக அவங்களால எஃப் சிக்ஸ்டீனை சுட்டு தள்ள முடியும். அண்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி எஃப் சிக்ஸ்டீன் ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசாக பர்ஃபார்ம் பண்ணிட போகிறது கிடையாது. ஸோ அடிப்படையில் இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு தான் ரஷ்யன்ஸ் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு மேட்ரே இல்லை எஃப் சிக்ஸ்டீன் அப்படின்னு. ஆனால் இப்போ இது ஏன் மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு முக்கியமான காரணங்கள். முதல் விஷயம், எஃப் சிக்ஸ்டீனை ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான ஒரு ரன்வே வேணும். அண்ட் எஃப் சிக்ஸ்டீனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் ஸ்டேஷன் ஒன்று வேணும். அந்த ஏர்பேஸ்லேயே இது ரெண்டுமே இருக்கணும். ஆனால் அப்படிப்பட்ட ஏர்பேசஸ் இப்போ உக்ரைனில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ரஷ்யா ஆயுதங்களாக இருக்கட்டும், சோவியத் ஆயுதங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரகடான ஆயுதங்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், மிக் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ற விமானம் ஒன்று இருக்குது. இந்த விமானத்தை ரஷ்யர்கள் உருவாக்குறது எதை மைண்டில் வச்சு அப்படின்னா, நம்ம ஒருவேளை யூரோப்புக்கு அகேன்ஸ்டாக போருக்கு போனோம்னா யூரோப்பில் இருக்கிற ஹைவேல இந்த விமானம் லேண்டிங் மற்றும் டேக் ஆஃபை பண்ணணும். அந்த அளவுக்கு ரொம்ப அஜைலாக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு லேண்டிங் கியரை கொண்டு இந்த விமானத்தை உருவாக்கணும்னு சொல்லி உருவாக்குறாங்க. அதே டிசைன் பிளாட்ஃபார்ம் தான் இப்போ வரைக்கும் இவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட விமானங்கள்லாம் ரொம்ப ரகடானது. சைபீரியாவில் பனி எவ்வளோ இருக்குன்னு தெரியும், அந்த பனியில் ரன்வேல வந்து டேக் ஆஃப் ஆகும். ஸோ ரன்வேல இருக்கிற சின்ன சின்ன குழிகள், குண்டுகள் இதெல்லாம் பார்த்து பயப்படாத விமானங்கள் தான் ரஷ்ய விமானங்கள். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க டிசைன் பண்ணுவாங்க. ஆனால் அமெரிக்க விமானங்கள் வந்து முழுக்க முழுக்க ஆப்டிமைஸ்டு ஃபார் பெர்ஃபார்மன்ஸ். பெர்ஃபார்மன்ஸ் தான் அவங்களோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஸோ அப்படி பெர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக இருக்கணும்னா அந்த விமானத்தை நம்ம சரியாக பார்த்துக்கணும், அதுக்கு ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அண்ட் ரன்வே க்ளீனாக இருக்கணும். ஸோ இப்படிப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சோவியத் ஏர்கிராஃப்ட்ஸை ஆப்ரேட் பண்ணுற உக்ரைனால் இவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்துட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கொண்டு வர முடியாது. ஏன்னா அவங்க பல வருஷமாக இந்த மாதிரி ரக்கட் ஏர்கிராஃப்ட்ஸை பயன்படுத்தி பயன்படுத்தி புதுசாக இந்த மாதிரி ஒரு விமானத்தை யூஸ் பண்ணுறப்ப அவங்களுக்கு ஆப்ரேஷ்னல் டிஃபிகல்ட்டிஸ் வரும். இப்போ இதை மைண்டில் வச்சுக்கிட்டு அண்ட் இன்னொரு பக்கம் ஏர் பேசஸ்லாம் எங்கே இருக்குன்னு தெரியும் ரஷ்யாவுக்கு, லாங் ரேஞ்ச் அட்டாக்ல ரஷ்யன்ஸ் கண்டிப்பாக ஈடுபடுவாங்கன்றதை மைண்டில் வச்சுக்கிட்டு உக்ரைனியன்ஸ் ஒரு பிளானை ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஃப் சிக்ஸ்டீனை உக்ரைனை விட்டு வெளியே வச்சு ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்றது தான். அதாவது உக்ரைனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொமானியா மற்றும் போலாண்ட் இந்த ரெண்டு நாடுகள்ல இருந்து எஃப் சிக்ஸ்டீனை ஆப்ரேட் பண்ணலாம். அப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம வச்சு இந்த எஃப் சிக்ஸ்டீன்ஸை பாதுகாக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா போலாண்டு கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, ரொமேனியா கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. ஸோ அவங்க இந்த எஃப் சிக்ஸ்டீன்ஸை பாதுகாத்துக்குவாங்க, அவங்க இந்த எஃப் சிக்ஸ்டீன்ஸை சர்வீஸ் பண்ணிக்குவாங்க. அண்ட் அவங்க நாட்டில் இருக்கிற தரமான ரன்வேலேருந்து இந்த எஃப் சிக்ஸ்டீன் ஸ்மூத்தாக டேக் ஆஃப் ஆகும். ஆனால் டேக் ஆஃப் ஆகிற அந்த எஃப் சிக்ஸ்டீன் நேராக உக்ரைனுக்குள்ளே வரும். உக்ரைனுக்குள்ளே இருக்கிற ரஷ்ய நிலைகளுக்கு எதிராக தாக்குதல்களில் ஈடுபடும். இதுதான் உக்ரைனியன்ஸ் பிளான் பண்ணது. அண்ட் இதுக்கு மேற்கு நாடுகள் ஒப்புதல் அளிக்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது.
ஸோ இதை தான் ரஷ்யன் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் உங்களோட நாட்டுக்குள்ளே இருந்து எஃப் சிக்ஸ்டீனை டேக் ஆஃப் ஆக வச்சு உக்ரைனில் இருக்கிற எங்களோட நிலைகள் மேலே தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா நீங்கள் உக்ரைனுக்கு உதவி செய்யலை, நீங்கள் நேரடியாக போரில் குதிச்சிருக்கீங்கன்னு அர்த்தன்றதை ரஷ்யன்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. அண்ட் இன்னொரு காரணமும் இருக்குது. அது ஒரு ஃபோட்டோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவில் இருக்கிற எஃப் சிக்ஸ்டீனை தான் இப்போ உக்ரைனுக்கு கொடுக்க போகிறாங்க. ஆனால் அந்த ஃபோட்டோவில் எஃப் சிக்ஸ்டீன் மட்டும் கிடையாது, அது கூடவே சேர்ந்து இன்னொரு கிராவிட்டி பாம் ஒன்று இருக்குது. கிராவிட்டி பாம்னா ரிலீஸ் பண்ண உடனே கீழே விழுகிற மாதிரியான பாம்ஸை கிராவிட்டி பாம்ஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு அன்கைடட் கைடட் பாம்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பாம் ஒன்று இருக்குது. ஆனால் அது சாதாரண பாம் இல்லை, அது ஒரு நியூக்கு, அணு ஆயுதம். அதாவது நேட்டோ கண்ட்ரீஸ் யூரோப்பில் அணு ஆயுதங்களை எடுத்துட்டு போய் அடிக்கக்கூடிய அதே எஃப் சிக்ஸ்டீனை தான் இப்போ உக்ரைனுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ ஏற்கனவே இந்த விமானங்கள் இந்த அணு ஆயுத ரோலில் பயன்படுத்தப்பட்ட தருணத்தில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ ஒன்று, அந்த ஃபோட்டோ இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை ரஷ்யன்ஸ் மேற்கோள் காட்டுறாங்க. நீங்கள் அணு ஆயுதங்களை வச்சு ஏவக்கூடிய விமானங்களை உக்ரைனுக்கு அனுப்புகிறீங்க, ப்ளஸ் நீங்கள் நேட்டோ டெரிட்டரியிலேருந்து இந்த எஃப் சிக்ஸ்டீன்ஸை ஆப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா எங்களுக்கு வேறு வழியே கிடையாது, நாங்கள் நேட்டோ ஏர்பேசஸ் எல்லாத்தையும் அடித்து தரமட்டமாக்குவோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யன்ஸ் சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னொரு கேள்வி ஒன்று வரலாம். இப்போ ரொமேனியாவும் போலண்டும் ஒத்துக்கணும் இல்லையா, அவங்களோட நாட்டில் வச்சு இந்த எஃப் சிக்ஸ்டீன் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு, அதுக்கு அவங்க ஒப்புதல் கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ரொமேனியா பற்றி தெரியல, பட் போலண்டு கண்டிப்பாக கொடுப்பாங்க. போலண்ட் உக்ரைனுக்கு பண்ணுற உதவியிலிருந்தே நமக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு அவங்க ரஷ்யன்ஸை முடிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, யூகே கம்பேர் பண்ணுறப்ப போலண்ட் வந்து பல மடங்கு சின்ன எக்கனாமி தான். ஆனால் இந்த மூணு கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணுறப்ப உக்ரைனுக்கு போலண்ட் கொடுக்குற உதவி மூணு மடங்கு அதிகம். ஸோ இதிலேருந்தே உங்களுக்கு தெளிவாக புரியும் போலண்ட் எந்த அளவுக்கு இறங்கி ரஷ்யன்ஸுக்கு எதிராக ஈடுபடுறாங்க அப்படின்னு. ஸோ ஒருவேளை இந்த ஆப்ஷனை நேட்டோ அப்ரூவல் பண்ணாங்க, அதாவது நேட்டோ கண்ட்ரீஸ்லேருந்து இந்த எஃப் சிக்ஸ்டீன்ஸை ஆப்ரேட் பண்ணலான்னு ஒப்புதல் அளித்தாங்கன்னா போலண்ட் ஆப்வியஸாக அது எஸ் தான் சொல்ல போகிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ஆர்டிகல் ஃபைவ்னு ஒன்று இருக்குது. போலண்டை ஒருவேளை ரஷ்யா தாக்குனாலும் மொத்த உலகமும் ரஷ்யாவுக்கு எதிராக போரில் ஈடுபடும், அதாவது மொத்த மேற்கு உலகமும். இது ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, shit is about to get real. So இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.